எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 46 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை எனக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் Amnesia, அதாவது memory loss, ஞாபக மறதி. இது மனுஷனுக்கு இயல்பு, ஞாபக மறதின்றது இயல்பு. ஆனால் இதுவே ஒரு வியாதியாக மாறக்கூடாது. உண்மையாக சொல்கிறேன், ஞாபக மறதி ஒரு சிலது இருக்கலாம், ஆனால் எல்லாமே ஞாபக மறதியாக இருக்கிறவங்கள என்ன பண்ண முடியும்? இவங்க போயிட்டு நாம் செக் பண்ணிக்கணும், நாம் எப்படி இருக்கோம், ஏன் ஞாபக மறதி வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறது நல்லது. memory loss இதே மாதிரி நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு சிலதை மறக்கலாம், ஆனால் எல்லாத்தையுமே மறக்கிறவங்க ஞாபக மறதி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஞாபக மறதியால் நிறைய விஷயம் நம்ம வந்து மறந்துடுறோம். அது மூலிமா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது. ஆமாங்க, ஒருத்தர் வந்து ஒரு லாங் ட்ரிப் வீட்டுக்கு போகிறாரு. அவங்கள வந்து லாங் ட்ரிப்பில் போயிட்டு அந்த வீட்டை வந்து ரீச் பண்ணிடுறாரு. ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம மறந்துட்டோமே, வீட்டையே நம்ம பூட்டுறதுக்கு மறந்துட்டோமேன்னு யோசிக்கிறாரு. லட்டு சாப்பிட்ற மாதிரி தெஃப்ட்டுக்கு திருடுறவங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி பூட்டாமலே விட்டுட்டா என்ன ஆகும்? அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது ஞாபகம் மறதி, memory loss. உண்மையாக இல்லைங்களா? அதேமாரி ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஜுவல்ஸ் மிஸ் பண்ணிட்டிங்கன்னா இது ஒரு ஞாபகம் மறதி. நம்ம வச்சுருக்கோம் பேக்கில்ன்றதை மறதி, ஞாபகம் மறதியில் அவங்க வந்து பேக்கை போய் டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க, மறந்துட்டாங்க, ஞாபகம் மறதி. அதிலேருந்து யாரோ எடுத்து திருடிட்டாங்க, தெஃப்ட்டு. இதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கம்ப்ளைண்ட் தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. 100% ஷூரிட்டி கொடுக்க முடியுங்களா? எடுத்தவன் அதே இடத்துல இருப்பான், போயிடுவான். இதேமாரி பல கேசஸ் இருக்குது. ஞாபகம் மறதியால் நிறைய பேர் நிறைய லாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அதெல்லாம் அதுலேருந்து வெளியில் வரணும்னா ஒவ்வொரு விஷயத்தையும் டைரின்றது ஒரு ஆப், அதில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நோட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது சிங்கிள் ஒரே ஒரு சிங்கிள் நோட், அந்த நோட் பேக்கெட் டைரின்னுவாங்க, அதை கூட வாங்கி வச்சுக்கலாம். ஸோ நாம் மொபைல் சார்ஜ் இல்லைன்னா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நம்மளுடைய ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களோட மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து நம்மளை ஒரு ஹெல்ப்புக்கு நம்ம யாரையும் கூப்பிட முடியலனாலும் ஒரு துண்டு சீட்டு மூலிமா நம்ம ஹெல்ப்பு கேட்டு அங்கேருந்து எப்படி நம்ம தப்பிச்சு வரலாம். சின்ன சின்ன ஞாபக மறதியால் நிறைய விஷயம், நிறைய பிரச்சனைக்கு நாம் போய் தள்ளப்படுறோம். அதிலேருந்து தவிர்க்கவும். இந்த video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் நம்ம ஒரு கிளாட், மகிழ்ச்சி. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு ஞாபக மறதியால் பல விஷயத்தை மறந்துடுறீங்கன்னா நம்பிக்கையான ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வைங்க. இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I'm very glad, மகிழ்ச்சி. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see guys. உங்கள் சுகன்யா.